அனைவருக்கும் வணக்கம். புதுக்கோட்டை மாவட்டம் என்று சொன்னால் நுழைவு வாயிலிலே கோட்டை பைரவரை வணங்கிவிட்டுத்தான் இங்கு வர வேண்டும். மாண்புமிகு உள்துறை அமைச்சர் amit shah அவர்கள் கூட பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக நமது கோட்டை பைரவரை வணங்கித்தான் இங்கே வந்தார்கள். நாங்களும் இப்பொழுது வணங்கித்தான் வந்திருக்கிறோம். மதிப்புக்கு மரியாதைக்குரிய நமது முன்னாள் அமைச்சர், வருங்கால அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்கள் இங்கே கோடிட்டு காட்டினார்கள். இது அறந்தாங்கி திடலா இல்லை அறந்தாங்கியில் நடைபெறும் கடலா என்று கேட்டார்கள். அந்த அளவிற்கு இன்னைக்கு ஒரு சிறப்பான முறையில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக நடைபெறுகின்ற தமிழகம் தலைநிமிர தமிழனின் எழுச்சி பயணம் 19வது நாள். அறம் தழைக்க வேண்டும். அறம் தழைத்த அறம் தாங்கிய இந்த மண்ணில் இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய கூட்டம் இன்றைக்கு திரளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்திலே முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய வாரிய தலைவர் அண்ணன் வைரமுத்து அவர்கள், எங்களது மாவட்ட தலைவர் சிறப்பான முறையில் தம்பி கருப்பு முருகானந்தத்தோடும் பண்ணவயல் இளங்கோவோடும் லோகி நாதன் அவர்களோடும் இணைந்து இந்த கூட்டத்தை அறந்தாங்கியில் ஒரு வெற்றி விழா மாநாடு போல் நடத்தி காட்டிக் கொண்டிருக்கிற மாவட்ட தலைவர் ஜெகதீசன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற IJK மாவட்ட செயலாளர் சீனிவாசன் அவர்களே, தமிழர் தேசம் கட்சி விஜயகுமார் அவர்களே, மாநில மகளிரணி தலைவி கவிதா அவர்களே, மாநில செயலாளர் முரளிதரன் அவர்களே, காவிய நாகராஜன் அவர்களே, ராமச்சந்திரன் புதுக்கோட்டை மாவட்ட தலைவர் ராமச்சந்திரன் அவர்களே, முன்னாள் மாவட்ட தலைவர் சேதுபதி அவர்களே, தமிழ் மாநில காங்கிரஸ் மாவட்ட தலைவர் முத்துக்குமாரசுவாமி அவர்களே, மாவட்ட பொதுச் செயலாளர்கள் கணேசன், பிரபாகரன், சிவனேஸ்வரி, பொருளாளர் மணிமாறன் உள்ளிட்ட அனைவருக்கும், இதில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், பாரதிய ஜனதா கட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினுடைய அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் எனது பணிவு கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த அறந்தாங்கி பகுதி நமது ஆவுடையார் கோயில் ஆத்மநாத சாமி கோவில் வழிபடுகின்ற தலமாக விளங்குகிறது. அறந்தாங்கி பகுதி கலை மற்றும் கலாச்சாரம் மிகுந்த பகுதியாக, சோழர்களின் வீரமிக்க இடமாக, பாண்டியர்களின் மகிமை மிக்க இடமாக, இருகுவேல் அரசர்களின் கருணையோடு இந்த பகுதி மக்கள் சிறப்பான வாழ்ந்து வந்த காலங்களும் உண்டு. இப்படிப்பட்ட காலங்களில் இது வானம் பார்த்த பூமியாக இருந்தாலும் சரி, காவிரி ஆறு வருகுது வருகுது என்று சொல்லி கடைபட பகுதியாக இருந்தாலும் சரி, காவிரி ஆற்றை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்ற பகுதியாக இருந்தாலும் சரி, இந்த மண்ணில் நமது மாவட்ட தலைவர் ஜெகதீசன் அவர்கள் பேசினார்கள். பல்வேறு கோரிக்கைகளை வைத்திருந்தார்கள். இங்கே உள்ள பேருந்து நிலையம் இதை சந்தை பகுதியை பேருந்து நிலையமாக மாற்றுவதற்கு முயற்சிக்கிறார்கள் என்று பேசினார்கள். இனி வரும் காலத்தில் 2.5 மாத காலம் இருக்கிறது. அந்த காலத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்படும். அண்ணன் எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக வருவார்கள். நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தும் நிச்சயமாக அது நடைபெறும், நிறைவேற்றி தருவோம் என்பதை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அன்புக்குரிய அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்கள் பேசும்போது சொன்னார்கள், யார் வர வேண்டும் என்பதுதான் முக்கியமே தவிர அதை காட்டிலும் யார் வரக்கூடாது என்பதில் முக்கியம். அதில் திராவிட முன்னேற்ற கழக அரசு வராது என்பதை கோடிட்டு காட்டினார்கள். இப்படிப்பட்ட பூமியில் 2 அமைச்சர்கள் இருக்கிறார்கள். அமைச்சர்கள் என்னெல்லாம் செய்தார்கள் என்பதை ஜெகதீசன் பேசினார்கள். 2 அமைச்சர்கள் இருக்கக்கூடிய பகுதியில் இங்கே வேலை வாய்ப்பு இருக்கிறதா? தொழிற்சாலைகள் இருக்கிறதா? எதுவுமே இல்லை. 4 ஆண்டு கால ஆட்சியில் திராவிட முன்னேற்ற கழகத்தை என்னத்தை செய்தார்கள் இந்த பகுதி மக்கள்? எதிர்பார்த்து நிற்கின்ற இந்த மக்களுக்கு என்ன செய்தார்கள் இவர்கள்? இதெல்லாம் ஒரு கோடிட்டு காட்டிய ஒரு அவல நிலையாக ஒரு LED ஒரு காட்சி உங்களுக்கு இந்த மாவட்டத்தில் என்னென்ன நடந்திருக்கிறது என்பதை ஒரு LED காட்சியில் இப்பொழுது நீங்கள் பார்க்கலாம்.
ராஜராஜ சோழன் பதவி ஏற்றவுடன் முதன் முதலில் கோவில் கட்டியது புதுக்கோட்டை மண்ணில் உள்ள நார்த்தாமலை அருகில்தான். அந்த அளவுக்கு பெருமை மிக்கது இந்த புண்ணிய புதுக்கோட்டை பூமி. இப்படிப்பட்ட பெருமைமிக்க மாவட்டம் ஸ்டாலின் ஆட்சி பொறுப்பில் அமர்ந்ததில் இருந்து முழுமையாக புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. சமூக நீதி ஆட்சி நடந்து கொண்டிருப்பதாக மார்தட்டி கொள்ளும் இந்த கையாலாகாத திமுக அரசு
புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கவயலில் குடிநீர் தொட்டியில் மனித கழிவு கலந்த விவகாரத்தில்
குடிக்கும் நீரில் மலம் கலந்த குற்றவாளிகளை இன்னும் ஏன் கண்டு பிடிக்கவில்லை என்று கேட்டால் என்ன அவசரம் என்று கூலாக பதில் சொல்லுகிறார் திருமாவளவன்.
வேங்கைவயல் பிரச்சனையில் உண்மை குற்றவாளியை கண்டுபிடிக்கட்டும், பொறுமையா பேசுங்க. அதுல என்ன அவசரம்? ஏதாவது காலக்கெடு ஏதாவது இருக்கா?
என்ன அவசரம் என்று திறனற்ற திமுக அரசுக்கு முட்டுக் கொடுக்கும் இவர்தான் பட்டியலின மக்களின் பாதுகாவலரா? சாதிய மோதல்களோடு சட்டம் ஒழுங்கும் சீர்குலைந்து விட்டதால் இந்த பகுதியில் பதற்றம் மட்டுமே நிலவுகிறது.
புதுக்கோட்டை மாவட்டம் சமூக ஆர்வலருமான ஜகபர் அலி கடந்த 17ஆம் தேதி கனிமவள கொள்ளையர்களால் லாரி ஏற்றி படுகொலை செய்யப்பட்டார்.
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் மணல் கடத்தல் விவகாரத்தில் ஏற்பட்ட மோதலில் நடந்த இரட்டை கொலை.
புதுக்கோட்டை மாவட்டம் காவல் நிலைய சிறப்பு உதவி ஆய்வாளர் பூமிநாதன் ஆடு திருடர்களால் கொலை செய்யப்பட்டவர்.
இந்த மாவட்டத்தில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் தெரியவில்லை. இப்படிப்பட்ட ஒரு அமைச்சர் நமக்கு தேவையா? இப்படி தொடர் கொலைகளால் புதுக்கோட்டையும் தமிழகமும் இரத்த வெள்ளத்தில் மிதந்து கொண்டிருக்க சட்டத்துறை அமைச்சரும் முதல்வரும் என்ன சொல்லுறாங்கன்னு கேளுங்க.
நான் இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் அமைதி பூங்காவாக திகழ்கிறது.
நம்முடைய தமிழ்நாடு இன்றைக்கு அமைதி பூங்காவாக விளங்கி கொண்டிருக்கிறது.
இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு திரியறான்.
புதுக்கோட்டையில் உள்ள அரசு பள்ளிகளும் சரி, அரசு மருத்துவமனைகளும் சரி, அதல பாதாளத்தில் தான் இருக்கிறது.
பள்ளியின் தலைமை ஆசிரியர் மாணவர்களை கட்டாயப்படுத்தி கழிவறையை சுத்தம் செய்ய வைத்ததாக
நடுநிலைப் பள்ளியின் மேற்கூரை இடிந்து விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.
இதனால் விளிம்பு நிலை மக்களின் கல்வியும் சுகாதாரமும் கேட்பாரின்றி விடப்பட்டிருக்கிறது.
ராணியார் அரசு மகப்பேறு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட கர்ப்பிணி பெண் தவறான சிகிச்சையின் மூலமாக உயிரிழந்திருக்கிறார்.
இப்படி புதுக்கோட்டை மாவட்டத்தின் அனைத்து கூறுகளும் மிகவும் மோசமாக இருக்கிறது. இதே மாவட்டத்தில் இன்னொரு அமைச்சர் இருக்கிறார். அவர் இதுவரை இந்த மாவட்டத்திற்கு என்ன செய்திருக்கிறார் என்று பாருங்கள்.
அதுல ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுரு.
இப்படிப்பட்ட கையாலாகாத அமைச்சர்களால் இந்த மாவட்டத்திற்கு ஏமாற்றம்தான். இந்த மாவட்டத்திற்கு வழங்கப்பட்ட வாக்குறுதிகள் ஏற்கனவே வழங்கிய வாக்குறுதியில் ஒன்றை கூட நிறைவேற்றவில்லை. இந்த லட்சணத்தில் புதிதாக 6 வாக்குறுதிகளை அளித்திருக்கிறார் முதல்வர். கடந்த 4 ஆண்டுகளாக இந்த மாவட்டத்தை நட்டாற்றில் விட்டுவிட்டு தற்போது தண்ணீர் பாம்பு போல புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு வந்து தலையை மட்டும் காட்டிவிட்டு செல்லலாம் என்று வந்த முதல்வரை புதுக்கோட்டை மக்கள் பகிரங்கமாக புறக்கணித்திருக்கிறார்கள். அதனால்தான் காசு கொடுத்து கூட்டம் கூட்ட வேண்டிய பரிதாப நிலைக்கு முதல்வர் தள்ளப்பட்டிருக்கிறார்.
புதுக்கோட்டை மாவட்டத்தில் சிஎம் பார்க்க போயிட்டு எல்லா குரூப்பும் கவர்மெண்ட் பஸ் கிளப்ல நிக்குது. பாருங்க பாருங்க பாருங்க.
வரும் 2026 இந்த தீய சக்தி திமுகவை வீட்டிற்கு விரட்டியடிப்பது மட்டும்தான் பாக்கி. புதுக்கோட்டை மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த பாடுபடும் தேசிய ஜனநாயக ஆட்சி அமைய ஆதரவு அளித்து அதையும் சாத்தியப்படுத்துவோம்.
இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்த்தீங்களா? கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படின்னு சொல்றாங்க. யாரு? நம்மளுடைய முதலமைச்சர் மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள் கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படின்னு. நம்ம ஊர்லேயே ஒரு பள்ளிக்கூடத்தில் பொன்னகரம், அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பிள்ளைகளும் மரத்தடியில் இருக்கு. உங்க ஊர் தானா? ஓ, உங்க ஊரு. அங்க பள்ளிக்கூடத்தில் எங்க பிள்ளைகள் அங்கே மரத்தடியில் இருந்தா படிக்கும். எம்எல்ஏ வந்து என்ன கொடுக்குறாங்க? ஓ அப்படியா? ஓ, 4.5 வருஷமா உங்க ஊர்ல ஸ்கூல்ல கட்டடம் இல்லை, ஒரு பிள்ளை கூட ஃபெயில் ஆனது கிடையாது. அப்படிப்பட்ட ஸ்கூல்ல உங்க எம்எல்ஏ இப்போ வந்து ஸ்கூலுக்கு பணம் கொடுக்குறேன்னு சொல்றார். உங்க பேர் என்னது? நாராயண செல்வகுமார். ஏ அப்பா, ரொம்ப நீளமா இருக்கு பேர். ஆனாலும் பொன்னகரம் இப்ப இப்படிதான் அந்த ஆட்சி 4 வருஷம் தேர்தல் வந்துட்டுனா தான் திமுக காரங்க உங்களை வந்து பார்ப்பாங்க. இல்லைன்னா இந்த பக்கம் எட்டியே பார்க்க மாட்டாங்க. தேர்தல் முடிஞ்ச உடனே 1000 ரூபாய் தாரேன்னு சொன்னாங்களே, எத்தனை வருஷமா தரல? 2 வருஷமா தரல. எப்ப கொடுத்தாங்க? பாராளுமன்ற தேர்தல் வரும்போது தான் கொடுத்தாங்க. ஏன்னா தேர்தலில் ஓட்டு வேணும். அன்னைக்கு சூழ்நிலை வேறு. இன்னைக்கு நாங்கள்லாம் ஒன்னா இருக்கோம், அன்னைக்கு தனித்தனியா நின்னோம். இல்லைன்னா நாங்க சேர்ந்திருந்தா அன்னைக்கே 25 பாராளுமன்றம் நாங்க ஜெயிச்சிருப்போம். இன்னைக்கு சேர்ந்து வந்திருக்கோம், நாங்க எல்லாரும் இன்னைக்கு சேர்ந்து வந்திருக்கோம். 234 தொகுதியில நிச்சயமா நம்ம தான் ஜெயிக்க போறோம். இன்னைக்கு வருகிற வழியில குருவிக்கரம்பை ஒரு கிராமம், குருவிக்கரம்பை ஒரு கிராமத்துல பார்த்தா அங்க கிராம சபை கூட்டம் நடத்தணும். அந்த கூட்டத்துல எந்த ஊர்ல இப்போ ஒரு தகவல் வந்திருக்கு, கோட்டைப்பட்டினம் பக்கத்துல மீமிசல்ங்கிற கிராமம், அங்க ஸ்கூலுக்கு போறதுக்கு வழியே இல்லையா. கோபாலப்பட்டினம் அரசு மேல்நிலைப்பள்ளி எல்லாம் இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்தவங்க அதிகமாக வாழ்கின்ற பகுதி. அங்க இஸ்லாமிய பெண்களே இன்னைக்கு எல்லாரையும் போராட்டம் நடத்தியிருக்காங்க. அந்த அளவுக்கு தான் அந்த ஆட்சி. தேர்தல் வந்தால் ஒரு பேச்சு, தேர்தல் வராவிட்டால் ஒரு பேச்சு. இதுதான் திமுகவினுடைய மூச்சு. அவர்களுக்கு ஒரே தேவை, அவருடைய மகன் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சராக்க வேண்டுமே தவிர வேற எந்த நோக்கமும் கிடையாது. இதற்கு அறந்தாங்கி மக்கள் தயாராக விடக்கூடாது என்பதுதான் நாங்கள் இன்றைக்கு இந்த தமிழனின் பயணமாக நாங்கள் உங்களை எல்லாம் சந்தித்து வந்து கொண்டிருக்கோம். வருகிற வழியில குருவிக்கரம்பை கிராமத்துல கிராம சபை கூட்டம் நடத்தணும். அங்க என்ன சொல்றாங்கன்னா, எல்லாம் தென்னை மரத்துல ஒரு வாடல் நோய் வருது, வெள்ளை பூச்சி விழுது, இதுவரையிலும் இந்த அரசாங்கம் ஒரு நிதி கூட தரவில்லை, எங்களை கண்டுகொள்ளவே இல்லை என்று சொல்லி அந்த அளவுக்கு ஒரு மோசமான சூழ்நிலை. அறந்தாங்கி பகுதியில் இதுவரையிலும் வரலாறு காணாத அளவிற்கு கஞ்சா போதைப் பொருட்கள் எல்லா இடங்களிலும் வித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் கூட ஒரு பொருள் என்ன, மெத்தப்பெட்டின் போதைப் பொருள் மெத்தப்பெட்டமின், கருப்பு மிருகானந்தோட நல்ல தெரியுது, எனக்கு தெரிய மாட்டேன், மெத்தப்பட்டமைன். ஆனா இந்த மாதிரி போதை பொருட்கள் அதிகமாக வளர்ந்ததுனால என்ன ஆகும்னா, தமிழ்நாட்டில் சீரழிவு நோய், நமக்கு நீரிழிவு நோய் மட்டும் இல்ல, தமிழ்நாடு சீரழிவு நோய் மாறி தமிழக மக்கள் மிகவும் பாதிக்கப்படுவார்கள். அந்த அளவுக்கு போதைப் பொருட்கள் எல்லா பிரச்சனைகளும் இருந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு எங்கேயுமே கிடையாது. உங்க புதுக்கோட்டை மாவட்டம் இரட்டை கொலை நடந்தது, இரட்டை கொலை நடந்தது புதுக்கோட்டை மாவட்டத்தில், இதுவரையிலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. பள்ளி வகுப்பறையில் தலைமை ஆசிரியரே போதையோடு போகிறார்கள். எல்லா மாணவர்களும் பயந்து போய் நிற்கிறார்கள். கஞ்சா போட்டுக்கிட்டு ஒரு ஸ்கூல் பள்ளி வேன், அதை எல்லாரும் கல்லை தூக்கி வீசுறாங்க. சிறு குழந்தைகள் எல்லாம் கதறி அழுகிறாங்க. இது யாருடைய ஆட்சியில? மதிப்புக்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய ஆட்சியில தான் நடக்கும். இந்த அளவுக்கு ஒரு மோசமான குடும்பம், இது மோசமான ஆட்சி. தான் வாழ வேண்டும், தன்னுடைய மக்கள் வாழ வேண்டும் என்பதற்காக ஆட்சி செய்கிறது ஒரு திமுக ஆட்சி. நிச்சயமாக இந்த நாட்டை விட்டு துரத்தப்பட வேண்டும். 14 லட்சம் கோடி ரூபாய் மத்திய அரசு தமிழகத்தில் தந்திருக்கிறது. யாருடைய ஆட்சி காலத்தில்? பாரத பிரதமர் narendra modi அவர்களுடைய ஆட்சி காலத்தில். உலகத்திலே மிகப்பெரிய தலைவன் பாரத பிரதமர் narendra modi அவர்கள். இன்றைக்கு விஜயகுமார், நமது விஜயபாஸ்கர் அவர்கள் சொன்னார்கள், அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் சண்டையா? அங்கே பஞ்சாயத்து போய் பஞ்சாயத்து பேசி முடிப்பதே நமது பாரத பிரதமர் narendra modi அவர்கள் தான். ட்ரம்ப் வந்து நம்மளுடைய பொருட்களுக்கெல்லாம் 50% வரி போடுறேன்னு சொன்னார். நீ என்ன 50% வரி போடுறது? என்னுடைய நாட்டு பொருட்களை உன்னுடைய நாட்டுக்கு அனுப்பவே மாட்டேன்னு சொல்லி ரஷ்யா, ஐரோப்பா போன்ற நாடுகளுக்கு நேர டூர் போனார். இங்கிருந்து எல்லா திருப்பூர்ல எல்லா பொருட்களும் இன்னைக்கு ரஷ்யாவுக்கு ஏற்றுமதி செய்கிறது. நேற்று ஒரு தகவல், அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் உடனே ஒரு செய்தி சொல்லியிருக்க, என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க உங்களுடைய வரியை, நாங்க போட்ட வரியை குறைச்சுக்கிடுதுன்னு சொன்னாங்க. மோடியை பார்த்து பயந்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் நாம் போட்ட வரியை குறைச்சுக்கிடுறேன்னு சொல்லக்கூடிய மாபெரும் தலைவர் narendra modi அவர்கள். ஆனால் இங்க தமிழ்நாட்டில் ஏதோ நாங்க இது எங்களுக்கு போட்டி, திமுகவுக்கும் எங்களுக்கு தான் போட்டின்னு சொல்லிட்டு இருக்காங்க சில பேர். அவர்களுக்கு சம்பவம் நடந்தது, கரூர் நடந்த சம்பவம் பிறகு நான் வர்றேன். ஏன்னா இவ்வளவு பெரிய ஒரு கட்சி, அந்த தலைவர் narendra modi அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் EPS அவர்கள் வந்து பேசி அவர்கள் உருவாக்கிய கூட்டணி இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி, வெற்றி பெறக்கூடிய கூட்டணி, தமிழகத்தில் நல்லாட்சி தரக்கூடிய கூட்டணி அந்த கூட்டணி. இந்த கூட்டணி ஏதோ நயினார் நாகேந்திரனும் விஜயபாஸ்கரும் அண்ணன் வைரமுத்துவும் சேர்ந்து ஆரம்பித்த கூட்டணி கிடையாது. இயற்கையான கூட்டணி, தேசிய தலைவர் உருவாக்கிய கூட்டணி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க இயக்கம். 1972ஆம் ஆண்டு இதை புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட அற்புதமான இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். பாரதிய ஜனதா கட்சி இந்த நாட்டு மக்களுக்காக, தேசத்திற்காக, தேச நலனுக்காக, தேசம் நன் ஒற்றுமையோடு இருப்பதற்காக உருவாக்கப்பட்ட கட்சி பாரதிய ஜனதா கட்சி. தேசிய சிந்தனையோடு உருவாக்கப்பட்ட கட்சி. இந்த இரண்டு கட்சிகளும் தெய்வீக தன்மையோடு இருக்கக்கூடிய கட்சி, மக்களுக்காக வாழுகின்ற கட்சி, தன்னுடைய மக்களுக்காக வாழவில்லை. தமிழக முதலமைச்சர் திமுகவை சேர்ந்தவர்கள் அவர்களுடைய மக்களுக்காக வாழ்கிறார்கள். ஆனால் இந்த இரண்டு கட்சிகளும் இந்திய மக்களுக்காக, தமிழக மக்களுக்காக, தமிழர் நலனுக்காக வாழ்கின்ற கட்சி, மாபெரும் கட்சி பாரதிய ஜனதா கட்சியும் அண்ணா திமுகவும் இன்று ஒரு குடையின் கீழ் வந்திருக்கிறது. வெற்றி நிச்சயமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, கரூரில் நடந்த சம்பவம் உங்களுக்கெல்லாம் தெரியும். தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் மதிப்புக்குரிய விஜய் அவர்கள் வருகிறார்கள். மதிப்புக்குரிய விஜய் அவர்கள் வருகிறார்கள். வந்த உடனே 10 ரூபா பாட்டிலுக்கு 10 ரூபா பாட்டிலுன்னு ஒரு பாட்டு பாடுறார். 10 ரூபா பாட்டிலுக்குலாம் என்னது? 10 ரூபா பாட்டில் என்னது? அது உங்களுக்கு தெரியுது. 10 ரூபா பாட்டில்னு சொன்ன உடனே செருப்ப கலத்தி வீசுறாங்க. செருப்ப கலத்தி வீசின உடனே லைட் ஆஃப் இது, லத்தி சார்ஜ் நடக்கும். அந்த கூட்டத்தில் இதே மாதிரி கூட்டத்தில் நீங்க கூட்டத்தில் இருந்தா கூட எவ்வளவு ஒழுக்கமா இருக்கிறீங்க. ஆனா அந்த கூட்டத்தில் லத்தி சார்ஜ் நடந்த உடனே எல்லா பெண்களும் தள்ளுமுள்ளாயி, 3 வயது குழந்தை, 10 வயது குழந்தை, 70 வயது பெரிய பெண்கள் அப்படியே நசுங்கி சாகுறாங்க. ஆனால் இரவோடு இரவாக வந்து 41 பேருக்கும் போஸ்ட்மார்ட்டத்தை முடிச்சிட்டு காலைல 5 மணிக்கெல்லாம் முதலமைச்சர் சென்னைக்கு போயிட்டாங்க. யாரை காப்பாத்துறதுக்கு அப்படிங்கறதான் தெரியல. முன்னாள் அமைச்சர்களை திமுகவை காப்பாற்றுவதற்காக முதலமைச்சர் அப்படியாக நடந்திருக்கிறார். ஆனால் சட்டமன்றத்திலே நாங்கள் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தோம். அண்ணா திமுக சார்பாக அண்ணன் EPS அவர்கள் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தார்கள். பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நாங்கள் அதை தீர்மானத்தை கொண்டு வந்தோம். அப்பொழுது முதலமைச்சர் பேசுகிறார், கரூரிலே 5 DSP போட்டிருந்தோம், 500 போலீஸ் போட்டிருந்தோம், ஆனா பாதுகாப்பு நம்ம கொடுத்திருந்தோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு சொன்னாங்க, தலைவர் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் 12 மணிக்கு வாரேன்னு சொல்லிட்டு இரவு 7 மணிக்கு தான் வந்தாரு. அதனால தான் அவர்களுக்கு உணவு கொடுக்கல, கூட்டத்தை அரேஞ்ச் பண்ணவங்க தண்ணி கொடுக்கல, அதனால தான் மயங்கி விழுந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. யாராவது மயங்கி விழுந்து சாவாங்களா? மயங்கி விழுந்து ஆஸ்பத்திரி கொண்டு போனா தண்ணி தெளிச்சாலே போறோம். ஆனா மயங்கி விழுந்ததல்ல, லத்தி சார்ஜ் நடத்தினாலையும் கரண்ட் ஆஃப் பண்ணதுனாலையும் அவ்வளவு பேரும் சாக்கடைகள் விழுந்து இறந்து செத்து போனவர்கள் 41 பேர். 41 பேர் செத்து போனாங்க. ஆனால் என்ன நடந்தது? இதுதான் சட்டம் ஒழுங்கு. எங்கு பார்த்தாலும் கஞ்சா, போதைப் பொருட்கள், 41 சாவு. கள்ளக்குறிச்சியிலே 65 பேர் கள்ளசாராயம் குடித்து இறந்து போனார்கள். முதலமைச்சர் 10 லட்சம் ரூபா எல்லாத்துக்கும் கொடுத்துக்கிறார். இன்னைக்கு குருவி குரம்பில் கேட்டாங்க, விவசாயத்தில் அடிபட்டு கரண்ட்ல இறந்து போயிட்டாக்கி எங்களுக்கு 2 லட்சம் 3 லட்சம் கூட தரமாட்டேங்கிறாங்க. ஆனா கள்ளசாராயம் குடிச்சிட்டா 10 லட்சம் ரூபா கொடுக்கக்கூடிய முதலமைச்சர் நம்ம நாட்டில் தான் இருக்காங்கன்ட்டு குருவி குரம்பில் எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க. இந்த அளவுக்கு தான் ஆட்சி. ஆட்சியை தன்னுடைய கண்ட்ரோல் இல்லை. சட்டம் ஒழுங்கு சீரழிந்து கிடக்கு. காவல்துறை எந்த கட்டுப்பாட்டிலும் இல்லை. இன்னைக்கு கூட நேத்தை ஒரு காவல் குடியிருப்பில் போய் ஒருத்தனை வெட்டி கொண்டு இருக்கிறாங்க. தெரியுமில்ல உங்களுக்கு? எங்களை விட உங்களுக்கு தான் எல்லாமே ரொம்ப தெரியும், அப்டேட்டா இருக்கிறீங்க எல்லாரும். காவல்துறை குடியிருப்பு, காவல் குடியிருப்பில் போய் வெட்டி கொண்டு இருக்கிறாங்க. கோவையிலே கவர்மெண்ட் பாலிடெக் பின்னாடி ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி ஒரு ஆணும் பெண்ணும் தனியாக இருந்திருக்கிறாங்க. அந்த ஆணை அருவாளெல்லாம் வெட்டிட்டு பெண்ணை கடத்தி கூட்டிட்டு போய் 11 மணியிலிருந்து 4 மணி வரையிலும் கதற கதற பலாத்காரம் செய்திருக்கிறார்கள். இதுவரையிலும் கண்டுபிடிக்கல. ஆனா சுட்டு பிடிச்சாங்க. யாருன்னா இதுவரையிலும் யாருக்கு உண்மையான குற்றவாளி என்று தெரியல. ஆனா உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்கணும்னா எப்படி கண்டுபிடிச்சிருக்கணும்? அந்த பெண்ணையும் ஆணையும் நிப்பாட்டி அந்த பரேடு பண்ணி இவன் குற்றவாளியா இவன் குற்றவாளியா யாருன்னு கண்டுபிடித்து அதற்கு பிறகு சுட்டா பரவாயில்ல. யாரையோ 3 பேரை காலில் சுட்டு பாவம் உள்ள இருக்கிறான். இதே மாதிரி தான் இன்னைக்கு பல்லடத்துல 3 பேரை வீட்டில் பூந்து வெட்டி கொண்டாங்க. காரணம் கஞ்சா போதைப் பொருள். பல்லடத்துல 3 பேரை வெட்டி கொண்டாங்க. ஆனா அதுலயும் உண்மையான அக்யூஸ்ட கண்டுபிடிக்கல. வேற இடத்துல சுட்ட ஆளை தான் போய் கண்டுபிடிச்சு அக்யூஸ் சொல்லி சொன்னாங்க. இந்த அளவுக்கு இன்னைக்கு ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை இன்னைக்கு போய் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு கூட இன்னைக்கு அமைச்சர் சேகர்பாபு, அறநிலைத்துறை அமைச்சர், எங்க எல்லாருக்கும் ரொம்ப நண்பர், சட்டமன்றத்தில் நல்லபடியா பேசுவோம், நாங்க கேட்கிற கோரிக்கையெல்லாம் பண்ணி தருவார். இன்னைக்கு தான் வாய் திறந்து பேசியிருக்கார். என்ன பேசியிருக்காருன்னா, நயினார் நாகேந்திரனுக்கு பதவி நாட்கள் எண்ணப்படுகிறது, நாங்கள் எங்களுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கார். நான் ஏற்கனவே காலையில புதிய தலைமுறையில் பேட்டி கொடுத்தேன். உண்மைதான், எனக்கு என்னுடைய பதவி காலம் எண்ணப்படுகிறது. எந்த கட்சியிலையும் இல்லாத அளவிற்கு பாரதிய ஜனதா கட்சியில் மட்டும் ஒருத்தருக்கு 3 ஆண்டுகள் தான் பதவி. நயினார் நாகேந்திரனா இருந்தாலும் சரி, கருப்பு முருகானந்தமாக இருந்தாலும் சரி, 3 ஆண்டுகள் தான் பதவி. எனக்கு ஏற்கனவே 6 மாசம் முடிஞ்சிருச்சு, இன்னும் 2.5 வருஷம் இருக்கு. ஆனா சேகர்பாபுக்கு இன்னும் 2.5 மாசம் தான் இருக்கு. சேகர்பாபுக்கு இன்னும் 2.5 மாசம் தான் இருக்கு. என்னுடைய நண்பர் தான், ராத்திரி கூட போன்ல கூப்பிட்டு பேசுவோம், ஏன் இப்படி பேசணும்னு கேட்பார். அவர் இருக்கிற கட்சி வேறு, நான் இருக்கிற கட்சி வேறு, கொள்கை வேறு. அவர் அதிமுகவில் இருக்கும் பொழுது நாங்கள் நண்பர்கள். பிறகு அதிமுக திமுகவுக்கு போயிட்டார் அவர். பிறகு நான் அதிமுக நான் bjp பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்துட்டேன். இருந்தாலும் இப்பொழுது எல்லாருமே சட்டமன்ற உறுப்பினர்கள். நான் அறந்தாங்கியில் சொல்லுகிறேன், சேகர்பாபு அவர்களே, எனக்கு என்னுடைய பதவி 2.5 ஆண்டு காலம் உறுதி. ஆனால் உங்களுக்கு 2.5 மாதம் காலம்தான். வீட்டுக்கு போகின்ற நாள். Count down, count down start to the DMK ruling. Count down start Mister MK Stalin முதலமைச்சர் அவர்கள். கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் திமுக மந்திரி சபைக்கு. ஏற்கனவே அண்ணன் எடப்பாடி அவர்கள் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க, bye bye Stalin, bye bye Stalin. நான் சொல்லல, அண்ணன் இபிஎஸ் அவர்கள் சொன்னார். அவர்கள் சொன்னாலும் நான் சொன்னாலும் ஒண்ணுதான். இருந்தா கூட இன்றைக்கு இந்த ஆட்சி வேண்டுமா வேண்டாமா, இவ்வளவு ஒரு மோசமான ஆட்சி என்னெல்லாம் நடைபெறும் என்பது இன்னொரு வீடியோவில் நீங்க பாருங்க, நான் திருப்பி பேசுறேன்.
புதுக்கோட்டை மக்களின் உள்ளக்குமுறல்.
திமுக ஆட்சிக்கு வர்றது தமிழ்நாட்டை சுரண்டணும், தமிழ்நாட்டை அழிக்கணும், இதுதானே திமுக கொள்கை. அப்புறம் என்ன
4.5 வருஷம் ஆட்சி என்ன 10 பைசாவுக்கு புண்ணியம் இல்ல, பொதுமக்களுக்கு உண்டான ஆட்சி கட்சியும் இல்ல. அது
திமுக ஆட்சி சரியில்லை.
டோட்டலா இந்த அரசு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க டோட்டல் ஃபெயிலியர்.
முழுக்க முழுக்க திமுக காரன் கொள்ளடிக்கிற கும்பல் தான்.
நீட் தேர்வு ஒழிக்கிறேன் என்னடா ரகசியம் இருக்குன்னு போய் பேசினாரு. இன்னைக்கு அந்த முகரையை கொண்டு போய் எங்க வச்சுக்குவார் உதயநிதி? நீட் இன்னைக்கு வந்ததுனால இன்னைக்கு எத்தனை தூய்மை பணியாளர் பிள்ளைங்கள்ல இருந்து இல்லாத ஏழை குடும்ப டிரைவர் எவ்வளவு கஷ்டப்படுற குடும்பத்துல இருந்து எத்தனை பிள்ளைங்க இன்னைக்கு டாக்டர் வந்திருக்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் வந்து கணக்கெடுக்கிறீங்களா?
அந்த ஆட்சி தான், அந்த ஆட்சியை பத்தி நம்ம சொல்லே வேண்டியதை பாத்துக்கிட்டு இருக்கோமே.
பாதுகாப்பே கிடையாது. என்ன பாதுகாப்பு? சின்ன வயசு பிள்ளையெல்லாம் தூக்கிட்டு போறாங்க.
ஸ்டாப்லனாலும் வந்து நிப்பாட்டி ஏத்த மாட்டேங்கிறாங்க. ஃப்ரீங்கிறனால ஏத்த மாட்டேங்கிறாங்க.
கேட்டா ஏறும் போங்கம்மாங்கிறாங்க.
ஒருத்தரும் சந்தோஷமா இல்ல.
மழை பெஞ்சா அப்படியே தண்ணி நிக்குது, இப்பயும் குளமா இருக்கு. இந்த உங்க பக்கத்துலயே பாருங்க,
காவாக்கில அவ்வளவு வாடையா அடிக்குது. எனக்கு இருக்கவே முடியல. கோழி கழிவு, எங்கிட்ட மீன் கழிவு எல்லாமே இதுலதான் வருது.
1000 ரூபாய் போனா நிறைய பேருக்கு கொடுக்கல. கட்சி பாகுபாடு பார்த்து டிஎம்கே உள்ளவங்களுக்கு கொடுக்குறாங்க.
நிறைய பெண்களுக்கு வரல.
அந்த 1000 ரூபாய் நிப்பாட்ட சொல்லுங்க. யாருக்குமே கொடுக்க விலைவாசியை கம்மி பண்ண சொல்லுங்க.
1000 ரூபாய் வாங்க அடிச்சு பிடிச்சி பிடிங்கி பண்ணி ஒயின் ஷாப் கொண்டு கொடுத்துறாங்க. அவ்வளவுதான் நடக்குது.
ஒயின் ஷாப்பு எடுக்கணும் எடுக்கணும் எடுக்கணும்னு ஊருக்கு ஒதுக்கா போல உள்ள எடுத்தாங்க. ஆனா ஊருக்குள்ளேயே 5 இருக்கே.
கனிமொழி அம்மா தேர்தலில் சொன்னாங்க, இருக்கிற இளம் விதவைகள் பூரா உருவாகிட்டு இருக்காங்க. அம்மா சொல்லுது, இன்னைக்கு திமுக ஆட்சியில என்ன சாராயத்துக்கு பதிலா என்ன என்ன பஞ்சாமிர்தமா கொடுத்துட்டு இருக்காங்க.
விடியா ஆட்சி 5 ஆண்டுகள்ல விவசாயிகளுக்கு எதுவுமே செய்யல.
விவசாயம் நஷ்டமாகுது, இவ்வளவு தள்ளுபடி பண்ணி இவ்வளவு தர்றான் அப்படின்னு சொல்றதான் கேள்வி, டிவியில சொல்றதான் கேள்வி. ஆனா வந்த பாடு இல்ல.
ஊருக்கு ஊரு சாராய கடை திறக்க தெரிஞ்ச உங்களுக்கு ஒரு நெல்லு குடோன் கட்ட முடியாதா? சோளம் அடிக்கிற சீசனு, மழை பெய்யுது, எங்க கொண்டு போய் விவசாயி நெல்லை வைப்பான்?
இவங்க இருந்தா நாங்கெல்லாம் எங்கேயாவது ஊரை காலி பண்ணிட்டு அதர் ஸ்டேட்டுக்கு போக வேண்டியதுதான். கண்டிப்பா மாற்றம் வேணும்.
காவிரி குண்டாறு இணைப்பு திட்டம் நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு கொண்டுகிட்டு வர்றதுக்காக நிறைய நடந்துச்சு. அதையும் இப்ப திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் அது பாதியோட நிப்பாட்டிட்டாங்க.
நான் ஒரு விவசாயியா சொல்றேன், மாற்றம் இல்லைன்னா விவசாயி டோட்டலா வாழ முடியாது.
நமக்கு நல்லாட்சி மாற்றங்கள் வந்தா நமக்கு நல்லா இருக்கும்.
தமிழ்நாட்டுல வந்து மாற்றம் வேணும் கண்டிப்பா.
இந்த 2026 தேர்தலில் தக்க பதிலடி கொடுப்பார்கள்.
இந்த வீடியோ பார்த்தீங்களா? இதுதான் ஒரு நிலைமை. காவிரி ஆறு நமது பக்கத்து ஊருக்கு வரைக்கும் வருகிறது, ஆனால் அறந்தாங்கி மண்ணுக்கு கிடைக்கவில்லை. இதற்காக ஒரு திட்டம் போட்டார் முன்னாள் முதலமைச்சர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி அவர்கள். திட்டம் எவ்வளவு தெரியுமா? 7000 கோடி ரூபாய். அன்றைக்கு அமைச்சராக அமைச்சரவையில் இருந்தது, வாரிய தலைவராக இந்த பகுதியில் இருந்தது அண்ணன் வைரமுத்து அவர்களும் மதிப்புக்குரிய விஜயபாஸ்கர் அவர்களும். 7000 கோடி ரூபாய்க்கு காவிரி வைகை இணைப்பு திட்டம். காவிரி வைகை இணைப்பு திட்டம், காவிரி வைகையிலிருந்து குண்டாறு, குண்டாறிலிருந்து மலட்டார். இது ராமநாதபுரம் பகுதி மக்களுக்கும் அது பொருந்தும். ஏற்கனவே நாங்கள் இந்த திட்டத்தை வைத்திருந்தோம்.
நான் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட நேரத்தில் இது மாதிரியான கோரிக்கைகளை வைத்திருந்தோம். ஆனால் இன்று 4 ஆண்டு கால இந்த ஆட்சியில் எதுவுமே செய்ய முடியவில்லை. 7000 கோடி ரூபாய் திட்டத்தை கிடப்பில் போட்டுவிட்டு தன்னுடைய மக்களுக்காக ஆட்சி செய்திருக்கின்ற ஆட்சி தான் இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. இது வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டுமா வேண்டாமா என்பதை அறந்தாங்கி மக்கள் நீங்கள் தான் சொல்ல வேண்டும். அனுப்ப வேண்டும். அது மட்டுமல்ல, 11 மருத்துவக் கல்லூரிகள், 11 மருத்துவக் கல்லூரிகள் கொடுத்தது பாரத பிரதமர் narendra modi அவர்கள் தமிழ்நாட்டுக்கு. யார் பெற்று தந்தார்கள்? கொடுத்தது பிரதமர் narendra modi அவர்கள், பெற்று தந்தது அண்ணன் தம்பி விஜயபாஸ்கர் அவர்கள். சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கும் பொழுது 11 மருத்துவக் கல்லூரி. இதை யாராலும் மறுக்க முடியுமா? யாராவது மறுக்க முடியுமா? அன்னைக்கு சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தது யார்? அன்புக்குரிய விஜயபாஸ்கர் அவர்கள். 11 மருத்துவக் கல்லூரிகள் பெற்று தந்தது நமது அண்ணன் எடப்பாடியார் அவர்கள், அமைச்சராக இருந்தது தம்பி விஜயபாஸ்கர் அவர்கள். இதெல்லாம் மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய கட்சி, மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய கூட்டணி. ஒன்றும் தரல, மத்திய அரசு ஒன்றும் தரல, ஒன்றும் தரலன்னு சொல்றாங்க. 14 கோடியே 80 லட்சம் ரூபாய் தமிழ்நாட்டிற்கு கொடுத்தது பாரத narendra modi அவர்கள். அதில் வாங்கி தந்தது மதிப்புக்குரிய பாதி வாங்கி தந்தது அண்ணன் எடப்பாடி அவர்கள் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. ஆக விவசாயிகளுக்கு இன்சூரன்ஸ் ஸ்கீம் 5 லட்சம் பேர் இந்த மாவட்டத்தில், புதுக்கோட்டை மாவட்டத்தில் மத்திய அரசு 5 லட்சம் பேருக்கு இன்சூரன்ஸ் கொடுத்திருக்கிறாங்க. 22 லட்சம் வீடுகளுக்கு ஜல்ஜீவன் திட்டம் மூலமாக கொடுத்து குடிநீர் இணைப்பு கொடுத்திருக்கிறார்கள். 32 மத்திய அரசு மலிவு விலைகள் இருக்கிறது. ஆயுஷ்மான் பாரத் திட்டம், அதாவது இன்சூரன்ஸ் கார்டு 80,000 பேருக்கு கொடுத்திருக்கிறார் நமது மாவட்டத்தில் மட்டும். 28,500 கிராமங்கள், 28,500 வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது இந்த பகுதியில். மத்திய அரசு மோடியுடைய திட்டம், இதெல்லாமே மோடியுடைய திட்டம். இந்த திட்டங்கள் திரும்ப வருவதற்கும், நாட்டில் நல்லாட்சி நடைபெறுவதற்கும், ஊழலற்ற ஆட்சி நடைபெறுவதற்கும், ஊழலுள்ள ஆட்சி வீட்டுக்கு போவதற்கும், தன் குடும்பம் தன் குடும்பம் என்கின்ற ஆட்சி வீட்டுக்கு அனுப்பவும், ஆனால் அண்ணன் எடப்பாடி அவர்கள் ஆட்சி வரவும் 7,000 கோடி ரூபாய்க்கு இங்கே உங்களுக்கு காவிரி, வைகை, மலட்டாறு, குண்டாறு திட்டம் கொண்டு வருவதற்கும் நீங்கள் ஆதரிக்க வேண்டிய சின்னம் இந்த தொகுதியில் எந்த சின்னம் நிற்கிறதோ, தாமரை சின்னம் நிற்கிறதோ, இரட்டை இலை சின்னம் நிற்கிறதோ, எந்த சின்னம் நின்றாலும் இந்த மாவட்டத்தில் 6 சட்டமன்ற தொகுதிகளில் மறவாமல் நீங்கள் தாமரை இரட்டை இலை சின்னம் தோழமை கட்சியின் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும், வேண்டும், வேண்டும் என்று உங்கள் அனைவருடைய பாதம் தொட்டு நான் கேட்டுக்கொள்வதோடு, மிகவும் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு, தீயத்தூர் டு செங்கோட்டை ரோடு மிகவும் மோசம். சேமங்கோட்டை, தீயத்தூர் டு சேமங்கோட்டை ரோடு மிகவும் மோசமாக இருக்கிறது. மற்றும் அறந்தாங்கி டு பஞ்சாத்தி ரோடு மிகவும் மோசமாக இருக்கு என்று சொல்லியிருக்கிறார்கள். எல்லா ரோடுகளும் எல்லா சாலைகளும் நிச்சயமாக உங்களுக்கு 2.5 மாதம் கழித்து வருகின்ற தேர்தலில் 2026 பிறகு மாற்றம் ஏற்படும். மாற்றம் ஏற்பட்ட பிறகு அனைத்து நன்மைகளும் உங்களை வந்து சேரும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.